vaitheeswarankovil Sri Dhanvanthri அருட்கோயிலின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, விசாக நட்சத்திரக்காரர்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களோடும் கொண்டுள்ள தொடர்பு என்ன, எந்தெந்த நட்சத்திரக்காரர்களால் இவர்கள் என்னென்ன பலன்களை பெறுகிறார்கள், எந்தெந்த நட்சத்திரக்காரர்களால் சுப பலன்களை இவர்கள் பெறுகிறார்கள், எந்தெந்த நட்சத்திரக்காரர்களால் சிற்சில சங்கடங்களை இவர்கள் கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது என்பதையெல்லாம் பற்றி தெளிவாக காணவிருக்கின்றோம். பொதுவாகவே ஒரு நட்சத்திரத்தில் ஜனிக்கக்கூடிய ஒரு நபர் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களோடும் வாழ்ந்து ஒரு வாழ்வியலை கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது. அவ்வாறு வாழுகின்ற பொழுது எல்லா நட்சத்திரக்காரர்களாலுமே சுப பலன்களை பெறுகிறார்களா என்பது கேள்விக்குறிதான். அந்த அடிப்படையில் ஒரு சில நட்சத்திரக்காரர்களால் சிற்சில சங்கடங்களும் இவர்களுக்கு ஏற்படுகிறது. அதாவது என்னதான் பழகினாலும் ஒரு சில பேரோட ஒத்து போகிறது இல்ல. ஒரு சிலர் என்னதான் அவர்கள் மீது நம்ம கோவப்பட்டாலும் அவர்கள் நம்மை விட்டு விலகுவதில்லை. அந்த அடிப்படையில விசாகம் நட்சத்திரக்காரர்கள் புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களோடு எவ்விதமான தொடர்பை பெறுகிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்கள் மிகச் சிறப்பான உறவுகளாக இருக்கக்கூடியவர்கள். இந்த நட்சத்திரத்துல குடும்பத்துல உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இவர்களைப் போலவே சிந்திக்கக்கூடியவர்கள், அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் இவர்களோடு இருக்கக்கூடியவர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களும் சரி, பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களும் சரி, மிக இணக்கமாக பழகக்கூடியவர்கள் விசாக நட்சத்திரக்காரர்களோடு. அனைத்து சுக துக்கங்களிலும் இவர்கள் கலந்து கொள்ளக்கூடியவர்கள். தினசரி சந்திக்கக்கூடிய நபர்களாக இருக்கக்கூடியவர்கள், மனம் விட்டு பேசக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள், மிகச் சிறப்பான உறவுகளாக இவர்கள் அமையக்கூடியவர்கள், மிகச் சிறப்பான நண்பர்களாக அமையக்கூடியவர்கள். இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான இடங்கள்ல இவர்களை தள்ளி வைக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பா சொல்ல போனா முக்கியமான முடிவுகளை எடுக்கும் பொழுது இவர்களிடமிருந்து தள்ளி இருப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா இவர்கள் உங்களை போலவே சிந்திக்கக்கூடியவர்கள். ஒரு முக்கியமான முடிவு எடுக்கும் பொழுது பல்வேறு கோணங்கள்ல ஒரு விஷயத்தை சிந்திக்கணும். இவர்கள் உங்களை போலவே சிந்திக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறதுனால இவர்களோட கலந்தாலோசிச்சு ஒரு முடிவுகளை எடுத்தீங்கன்னா அது சரியா இருக்காது. ஆகவே முடிவுகள் எடுக்கக்கூடிய விஷயங்கள்ல இவர்கள்ட்ட கொஞ்சம் தள்ளி இருங்க, இவர்களை கொஞ்சம் தள்ளி வைங்க. மற்றபடி அனைத்து விதங்களிலும் இவர்கள் நல்ல நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். இவர்கள் உங்களுக்கு மிகச் சிறப்பான நண்பர்களாக அமையக்கூடியவர்கள். எல்லா நிலையிலும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடியவர்கள். உங்களுக்கு செல்வம் சேர்த்து தரக்கூடிய உறவுகள், வெற்றிக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்கக்கூடியவர்கள். நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முடிவுகளிலுமே உங்களோட துணை இருக்கக்கூடியவர்கள். நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். அது நல்லதோ கெட்டதோ, நீங்க ஒரு முடிவை எடுத்துட்டீங்கன்னா அது உங்க கூடவே இருந்து அதை வெற்றி பெற செய்ய துணை இருக்கக்கூடியவர்கள். சுப நிகழ்வுகளில் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள். சுப நிகழ்வுகளை உங்கள் குடும்பத்தில் எடுத்து நடத்தக்கூடியவர்கள்.
துக்க நிகழ்வுகளில் உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள், உங்களுக்கு பண உதவி செய்யக்கூடியவர்கள், எல்லா நிலையிலும் உங்களுக்கு வருமானத்திற்கான வாய்ப்புகளை பல்வேறு விதங்களில் ஏற்படுத்தி தரக்கூடியவர்கள், மிகச் சிறப்பான நண்பர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரக்காரர்கள். இவர்களை பொறுத்தவரை மிகச் சிறப்பான நண்பர்கள். நீங்கள் புண்ணியத்தால் சேர்த்த நண்பர்கள் கூட இவர்களை சொல்லலாம். நல்ல வழிகாட்டியாக இருக்கக்கூடியவர்கள், நல்ல சிந்தனைகளை உங்களுக்கு புகட்டக்கூடியவர்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களை ஈடுபடுத்தக்கூடியவர்கள். கோயில் வழிபாடுலாம் இவர்களோட தான் நீங்க பயணம் பண்ணுவீங்க. எல்லா சூழ்நிலையிலும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள். ஆனா இவர்களை பொறுத்தவரை ஒரு சில விஷயங்கள்ல உங்களை பயன்படுத்தக்கூடியவர்கள். உங்களை பயன்படுத்தி தன்னுடைய காரியங்களை இவர்கள் சாதித்துக் கொள்வார்கள். அதுல கொஞ்சம் சுயநலமிக்கவர்கள்னே சொல்லலாம். ஆனால் எந்த விதத்திலும் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்த மாட்டார்கள். உங்களை பயன்படுத்தி அவங்களுடைய காரியத்தை செஞ்சுப்பாங்க. அதனால உங்களுக்கு தவறான ஒரு வழிகாட்டுதலையோ இல்ல தவறான இடங்கள்ல உங்களை போய் மாட்டி விடுறதோ இவங்க செய்ய மாட்டாங்க. உங்களை பயன்படுத்திப்பாங்க, அவ்வளவுதான். மற்றபடி எல்லா விதத்திலும் மிகச்சிறப்பான நண்பர்களாக உங்களுக்கு அமையக்கூடியவர்கள், எல்லா நிலையிலும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள். அடுத்தபடியாக பார்த்துக்கிட்டோம்னா பரணி பூரம் பூராட நட்சத்திரக்காரர்கள் மிகச் சிறப்பான நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். இவர்களை பொறுத்தவரை பார்த்தோம்னா நம்மளை ஒரு பொருட்டாவே நினைக்க மாட்டாங்க. அதுதான் இவர்கள்ட்ட ஒரு பிரச்சனை. உங்களுடைய திறமையின் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள். உங்களை நம்பி எதையும் ஒப்படைக்க மாட்டாங்க. நீங்க ஒரு வேலையை இவர்கள்ட்ட ஒப்படைச்சீங்கன்னா அதை பொறுப்போடு செஞ்சு முடிக்க மாட்டாங்க. உங்கள்கிட்ட ரொம்ப கேஷுவலா பதில் சொல்லக்கூடியவர்கள். காரணம் என்ன அப்படின்னா உங்க மேல ஒரு பயம் இருக்காது. ரொம்ப உங்களுடைய கட்டளையின் மீது ஒரு அக்கறை இருக்காது. அதனால இவர்களை பொறுத்தவரை நீங்க பணியாளர்களா எடுத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதே போல நீங்கள் தலைமையில் இருந்து கொண்டு இவர்களை அடுத்த நிலையில வச்சிருந்தீங்கனாலும் இவர்கள் உங்க வேலையை சரியா செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி இடங்கள்லாம் இவர்களை தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. மற்றபடி இவர்கள் மிகச் சிறப்பான நண்பர்களாக உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள், எல்லா விதத்திலும் பல்வேறு உதவிகளை உங்களுக்கு செய்யக்கூடியவர்கள். ஆனா இவர்களை நீங்க எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இவர்கள்ட்ட உதவியா கேட்கணும். நீங்க நேரடியா கேட்டா செய்ய மாட்டாங்க, கட்டளையிட்டு கேட்டா செய்ய மாட்டாங்க, உதவியா கேட்கணும். இந்த உதவியை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி இவர்கள்ட்ட கேட்கணும். கேட்டோம்னா தன்னை விட கீழே இருக்கக்கூடியவர் நம்மகிட்ட உதவி கேட்கிறார் அப்படிங்கிற அடிப்படையில செஞ்சு கொடுப்பாங்க. அதனால அப்படி இவர்களை பயன்படுத்திக்கோங்க. நீங்க நினைச்ச மாதிரியான டைரக்ஷன்ல இவர்களை திருப்ப முடியாது. மற்றபடி எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்ல நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள், எல்லா சூழ்நிலையிலும் உங்களுக்கு பாதுகாப்பாகவும் இருக்கக்கூடியவர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரக்காரர்கள் மிகச் சிறப்பான நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள், எல்லா விதத்திலும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள், உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள். இவர்களை தான் நீங்க ரொம்ப அருகாமையில வச்சுக்கணும். எல்லா சூழ்நிலையிலும் நீங்க என்ன திட்டமிடுறீங்களோ அதுக்கு இவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். உங்களுக்கு மிகச்சிறப்பான திட்டங்களை வழங்கக்கூடியவர்கள், ஆலோசனைகளை வழங்கக்கூடியவர்கள். முக்கியமான முடிவு எடுக்கும் போதெல்லாம் இவங்க கிட்ட தான் டிஸ்கஸ் பண்ணணும். பல்வேறு கோணங்கள்ல ஒரு விஷயத்தை ஆய்வு செய்து உங்க பக்கத்திலிருந்து யோசிக்கக்கூடியவர்களாக இருந்து யோசிச்சு ஒரு முடிவை இவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. அந்த ஆலோசனை உங்களுக்கு மிகச் சிறப்பானதாக இருக்கும். எல்லா நிலையிலுமே இவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள், பண உதவி செய்யக்கூடியவர்கள், தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடியவர்கள், வளர்ச்சிக்கான அனைத்து திட்டங்களையும் உங்களுக்கு வழங்கக்கூடியவர்கள், அறிவு சார்ந்த நண்பர்கள்னே இவங்களை சொல்லலாம். ஏன்னா நீங்க யோசிக்கிற ஒரு விஷயத்த பல மடங்கு யோசிச்சு உங்களுக்கு விளக்கம் கொடுப்பாங்க. இவர்களை தான் நம்ம வாழ்க்கையில வழிகாட்டியா வச்சுக்கணும், கிட்டக வச்சுக்கணும், பர்சனல் செக்ரட்டரியா வச்சுக்கணும். எல்லா நிலையிலுமே இவர்களை நம்ம நல்லா பயன்படுத்திக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு இவர்கள் சாதகமானவர்கள்னே சொல்லலாம். எல்லா விதத்திலும் நல்ல நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள், தவிர்க்க கூடாத உறவுகள்கிட்ட இவர்களை சொல்லலாம். நம்ம அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்டம் மிக நல்ல நண்பர்களாக உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள், உங்கள் திறமையை நம்பக்கூடிய நண்பர்கள்னே சொல்லலாம். உங்களை பத்தி ரொம்ப பெருமையா பேசுவாங்க. உங்களை திறமைசாலிகளாக இந்த உலகத்திற்கு அடையாளம் காட்டக்கூடியவர்கள். புதிய புதிய வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. வணிகம் சார்ந்த நண்பர்கள், தொழில் சார்ந்த நண்பர்கள்னே இவங்களை நீங்க சொல்லலாம். எல்லா நிலையிலுமே உங்களுக்கு தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர்கள் இவர்களா இருப்பாங்க. இவர்கள் கம்பெனி ஓனரா இருந்தாங்க அப்படின்னா அந்த கம்பெனியினுடைய முக்கியமான பொறுப்புகளை உங்களை நம்பி ஒப்படைப்பாங்க. நீங்க அவங்கள்ட்ட வேலை பார்த்தீங்கன்னா. அதே போல பார்த்துக்கிட்டீங்கன்னா இவங்க உங்களை விட உயர்ந்த நிலையில் பணிபுரியக்கூடியவர்களாக இருந்து அவர்களுக்கு கீழே நீங்க பணிபுரியக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா ப்ரமோஷன் இவர்களால கிடைக்கும், உங்களுக்கு வளர்ச்சி இவர்களால கிடைக்கும். புதிய விஷயங்களை உங்களிடம் நம்பி ஒப்படைப்பார்கள். எல்லா விதத்திலும் உங்களுக்கான வாய்ப்பினை வழங்கக்கூடியவர்கள், அதாவது தொழில் வாய்ப்பினை வழங்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இவர்கள். பண உதவி செய்யக்கூடியவர்கள், எல்லா விதத்திலும் உங்கள் வளர்ச்சிக்கான ஒரு நல்ல நண்பராக இருக்கக்கூடியவர்கள் இவர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரக்காரர்கள் மிக அற்புதமான நண்பர்கள் இவர்கள். உங்களுக்கு உணர்வு சார்ந்த நண்பர்கள்னு சொன்னா இவர்களை சொல்லலாம். எல்லா விஷயங்களையும் இவர்களோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். அப்படி ஒரு நல்ல நட்புறவு இவங்க. அடிக்கடி சந்திக்கக்கூடிய நபர்களாக இவர்கள் இருக்கக்கூடியவர்கள். எல்லா விஷயங்களுமே நீங்க வந்து சோகங்களாக இருக்கட்டும், சந்தோஷங்களாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே இவங்கள்ட்ட கொஞ்சம் பகிர்ந்துப்பீங்க. மனசு விட்டு பேசக்கூடிய நண்பர் அப்படின்னா இவங்க தான். மனதை விட்டு பேசக்கூடிய உறவுகள்னா இவங்க தான். உங்களுக்கு ரொம்ப சாதகமான உறவுகளாக இருக்கக்கூடியவர்கள். இந்த நட்சத்திரத்துல உங்க வீட்டுல நபர்கள் கூட இருக்கலாம். இவர்கள்ட்ட நீங்க எவ்வளவு கோவப்பட்டாலும் இவர்கள் உங்களை விட்டு விலக மாட்டார்கள். எல்லா நிலையிலுமே உங்களோட இருக்கக்கூடியவர்கள். கோவப்பட மாட்டாங்க. கோவப்பட்டாலும் கூட அடுத்த நாள் வந்து உங்கள்கிட்ட தானாகவே பேசக்கூடியவர்கள். உங்களை பத்தி அதிகப்படியாக விளம்பரம் செய்யக்கூடியவர்கள். மிக நல்லவர் அப்படிங்கிறத வெளியில சொல்லுவாங்க. உங்க முகத்துக்கு முன்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணு பேச மாட்டாங்க. நேரடியாகவே உங்களிடம் கோபப்படுவார்கள்.
நேரடியாகவே உங்களின் குறைகளை சொல்வார்கள், நிறைகளை சொல்வார்கள். எல்லா நிலையிலையுமே உங்களை ஒரு வழி நடத்தக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். உங்களுடைய நற்பெயருக்கு ஒரு முக்கியமான காரணமா இருப்பாங்க. இவங்கெல்லாம் ரொம்ப அருகாமையில நாம வச்சுக்கணும். தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இது போல நபர்களை தான் தொண்டர்களாகவே வச்சுக்கணும். ஏன்னா ரொம்ப ஈஸியா ரீச் ஆயிடுவாங்க. பண பரிவர்த்தனை விஷயத்துல மட்டும் இவங்களை பொறுத்தவரை எப்பொழுதுமே சரியா இருக்காது. பண பரிவர்த்தனை இவங்க செய்ய மாட்டாங்க அவங்க கூட. பண பரிவர்த்தனை தவிர்த்து அனைத்து நிலைகளிலும் இவர்கள் நல்ல நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். அந்த ஒரு விஷயம் மட்டும் இவங்கள்ட்ட ஒத்து வராது. பணம் பகிர்வு அப்படிங்கிறது இவங்க செய்யவே மாட்டாங்க. மற்ற நல்லது கெட்டதுல எல்லாத்துலயும் வந்து நிற்பாங்க. சுப நிகழ்வுகளில் துணை இருப்பார்கள், அசுப நிகழ்வுகளில் உங்களுக்கு துணை இருப்பாங்க. எல்லா நிலையிலுமே உங்க கூடவே இருப்பாங்க, பயணம் பண்ணுவாங்க. பண பரிவர்த்தனை மட்டும் இவர்கள்ட்ட நீங்களுமே தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதனாலதான் அந்த உறவு வந்து நல்லா இருக்கும். அந்த நட்புறவு ரொம்ப நல்லா இருக்கிறதுக்கு காரணம் அந்த பண பரிவர்த்தனைங்கிறதே தவிர்த்து இருப்பாங்க. எல்லா நிலையிலும் நல்ல உறவுகளாக இருக்கக்கூடியவர்கள் இந்த நட்சத்திரக்காரர். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை மிகச் சிறப்பான நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். உங்களை எல்லா விஷயத்திலும் மோட்டிவேட் பண்ணுவாங்க. ஒரு உந்து சக்தியாக உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள். ஒரு தைரியத்தை உங்களுக்கு கொடுப்பாங்க. பல்வேறு செய்ய முடியாத செயல்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்க தான் கூட இருந்திருப்பாங்க. வெற்றிகரமாக அந்த செயலை செய்து முடிப்பதற்கு உங்களுக்கு ஒரு உந்து சக்தியாகவே கூடவே நிற்பாங்க. அதே சமயம் இவங்க விஷயத்துல பொறுத்தவரை ரொம்பவே கவனமா இருக்கணும். எங்க அப்படின்னா இவர்கள் சொல்லக்கூடிய ஐடியா அதை நீங்க அப்படியே லைஃப்ல பயன்படுத்துனீங்கன்னா சில இடங்கள்ல சிக்கல் கொடுத்துரும். ஏன்னா இவர்கள் தன்னுடைய இடத்துல இருந்தே யோசிச்சு அது உங்களுக்கு ஒத்து வருமா வராதான்லாம் யோசிக்க மாட்டாங்க. இவங்களுக்கு ஒத்து வந்துச்சுன்னா உங்களுக்கும் ஒத்து வரும்னு நினைச்சுக்கிட்டு அதை அப்படியே உங்களுக்கு அந்த ஐடியாவை கொடுத்துருவாங்க. நீங்க அதை செய்யும் போது மாட்டிப்பீங்க, பல்வேறு சங்கடங்களை சந்திக்க வேண்டி வந்துடும். அதனால இவர்களை பொறுத்தவரை வழிகாட்டிகளாக நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இவங்களை வழிகாட்டியா பயன்படுத்தினீங்கன்னா பல்வேறு சங்கடங்களை நீங்க சந்திக்க வேண்டி வரும். அதே போல இவர்களோடு காதல் கொண்டால் பெரிய மனவலி ஏற்படும் உங்களுக்கு. மற்றபடி எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்ல நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். இவர்கள்ட்ட இருந்து ஐடியாக்களை மட்டும் கேட்காதீங்க. இவர்களை முழுமையாக நம்பி எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதீங்க. ஒரு முறைக்கு பல முறை நீங்க அதை ஆய்வு செய்து ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. மற்றபடி எல்லா விதத்திலும் நல்ல நண்பர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரக்காரர்கள்ட்ட உங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு விழிப்புணர்வு தேவை. இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள், வலியை ஏற்படுத்தக்கூடியவர்கள். உங்களுக்கான நட்சத்திரக்காரர்களே இவங்க கிடையாது. சொல்ல போனா இந்த சாதகமான நட்சத்திரமே இந்த நட்சத்திரம் கிடையாது. உங்களை பற்றி முகத்துக்கு முன்னாடி ஒண்ணு பேசுவாங்க, பின்னாடி ஒண்ணு பேசுவாங்க. எதிரிகளாக இருக்கக்கூடியவர்கள், துரோகிகளாக இருக்கக்கூடியவர்கள். இவங்க தனிப்பட்ட முறையில நல்லவர்களாக இருந்தாலும் கூட உங்களுடைய விஷயத்துல இவர்கள் எப்பொழுதுமே இப்படித்தான். உங்க கூடவே இருப்பாங்க, உங்களோட நல்லா பழகுவாங்க. ஆனா உங்களை பற்றி பிறரிடம் அவதூறு பேசுவார்கள், உங்களுக்கு பின்னாடியே பேசுவாங்க. இவர்கள்லாம் நீங்க பர்சனல் செக்ரட்டரியா வச்சிருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். இவர்களை பணியாளர்களாக வைத்திருக்கக்கூடிய பட்சத்துல உங்களுக்கு எதிரான புரட்சிகளை ஏற்படுத்தக்கூடியவர்கள், உங்களுக்கு எதிரான விமர்சனங்களை அதிகம் செய்யக்கூடியவர்கள்.
இவர்களோடு பயணம் செய்து நீங்க ஏதாவது ஒரு காரியத்துக்காக போனீங்கன்னா அந்த காரியம் தோல்வியில முடியும். இவர்களோட பார்ட்னர்ஷிப் போட்டு பிசினஸ் பண்ணீங்கன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய சங்கடங்களை சந்திக்க வேண்டி வரும். இவர்களை காதல் செய்தாலோ அல்லது இவர்களை திருமணம் செய்தீர்களானாலோ பல்வேறு சங்கடங்களை உங்க லைஃப்ல அனுபவிக்க வேண்டி வரும். சிலருக்கு வாழ்க்கை முழுமை பெறாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதாவது குழந்தை சார்ந்த சிக்கல்கள் கூட ஒரு சிலருக்கு ஏற்படலாம். இல்ல திருமண வாழ்க்கையில பிளவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. இல்ல ஒரு புரிதல் இல்லாமலே வாழ்க்கை ஓடுற மாதிரி இருக்கும். எல்லா நிலையிலுமே ஒரு சுபமான ஒரு வாழ்க்கை முறை அப்படிங்கிறது இந்த நட்சத்திரக்காரரோட திருமணம் பண்ண அமையாது. காதல் கொள்ளும் பொழுது கடுமையான தோல்விகளை சந்திச்சு அதனால பெரும் மன உளைச்சலை வந்து நீங்க சந்திக்க வேண்டி வரும். எந்த விதத்திலும் இவர்கள் நமக்கான நண்பர்கள் கிடையாதுங்கிறதுல நீங்க ரொம்ப தெளிவா இருக்கணும். அதற்காக இவர்களை முழுசா நம்ம புறந்தள்ள முடியாது. இவர்கள்ட்ட கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருப்பது நல்லது. கொஞ்சம் தள்ளி இருக்கிறது ரொம்ப நல்லது. இவர்களை பொறுத்தவரை ரகசியங்களை இவர்கள்ட்ட சொல்லக்கூடாது. நீங்க சொல்லக்கூடிய ரகசியங்கள் ரொம்ப ஈஸியா வெளியில வந்துடும். உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை இவர்கள்ட்ட பகிராதீர்கள், அது ஆரோக்கியம் இல்லை. மற்றபடி எல்லா விதத்திலும் இவர்களோடு நாம் பழகலாம், கூடுதல் விழிப்புணர்வோடு பழக வேண்டும், அவ்வளவுதான். இது முழுக்க முழுக்க ஆய்வின் அடிப்படையில் நடைமுறை வாழ்வோடு ஒப்பிட்டு செய்யப்பட்ட பதிவு. இதனை கடந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் அமர்வுகளுக்கு ஏற்ப சில நல்ல உறவுகளும் உங்களுக்கு அமையலாம். உங்களுடைய அனுபவங்கள் ஏதேனும் இருப்பின் மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அது மற்றவர்களுக்கும் பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். இறைவன் அருளால் தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்த்து செய்யக்கூடிய செயல்களை மிகச் சிறப்பாக செய்வதன் மூலம் மகிழ்ச்சியுடன் வாழ்வீராக. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.